அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வந்து அவர் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு ஃபேமிலியோடு போகிறாரு. வீட்டை பூட்டிட்டு கிளம்பி போயிடுறாரு. அன்னைக்கு நைட்டே இரவு ஒரு மூணு மணி அளவில் அவர் வீட்டு பக்கத்துலேருந்து சவுண்டு கேட்குது. இந்த ஃப்ளோருக்கு மேலே இருக்கக்கூடிய ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய மோகனப்பிரியன்னு ஒருத்தர், அவர் வந்து மெதுவாக எட்டி பார்க்குறாரு. எட்டி பார்த்தா ஒரு திருடன் வந்து அவர் வீட்டு கதவை உடைச்சிருக்கான், பூட்டை உடைக்கிறான். இவர் பார்க்கல கதவை அந்த பூட்டை உடைச்சி வெளியே தூக்கி போட்டுட்டு கதவை திறந்து உள்ளே போகிறான். உடனே இவர் என்ன பண்ணுறாரு, சத்தமே போடலை. நல்ல பிரில்லியண்டாக புத்திசாலித்தனமாக கெட்டிக்காரத்தனமாக செஞ்சுருக்காரு. அங்கேருந்து நேராக J J Nagar police station, concern police station, jurisdiction police ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. சார், இந்த இடத்துல ஒரு திருடன் இருக்கிறான், திருடத்துக்கு வீட்டுக்குள்ளே பூந்தான், அவன் பூட்டை உடைச்சிட்டு உள்ளே பூந்தோடனே நான் அவனை உள்ளே வச்சு பூட்டிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் எல்லாம் முடிக்கிறான். முடிச்சுட்டு அவன் கிளம்புறான் வரையில வந்து பார்த்தா பூட்டி இருக்கு தெரியுது. ஆஹா, நம்ம உள்ளே மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் இதோட புத்திசாலி, அவன் புத்திசாலித்தனமா என்ன பண்றான், கதவை உள்ள போய் பார்த்தா ஃபுல்லாக காவல்துறை தேடுறாங்க, வீட்டுக்குள்ள ஆளே இல்லை. அவன் இவரும் கூட இருக்கிற மோகனப்பிரியனை கேட்குறாங்க, என்ன சார் உள்ள ஆள் வந்தாங்கன்னு சொல்றீங்க, நீங்கள் யாருமே இல்லையா? இல்லை, உள்ள லாக் பண்ணிருக்கு இல்லையா, அப்போ உள்ள லாக் பண்ண ஆள் உள்ள தானே இருக்கணும், வெளியே போகிறதுக்கு வேறு வழியே கிடையாது, உள்ளே தான் இருக்கிறாங்கன்னா ஒரு பாத்ரூமு அது இதுன்னு எல்லா இடமும் தேடி பார்க்குறாங்க. வணக்கம். நேற்று ஒரு சம்பவம், ஒரு சுவையான சம்பவம் என்னென்னா, சென்னை முகப்பேறு கிழக்கு அந்த பகுதியில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு. அதில் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஊழியராக வேலை பார்க்கக்கூடியவர் கீழே அடித்தளத்து வீட்டில் இருக்கிறார். அவருக்கு சொந்த ஊர் வந்து புதுக்கோட்டை மாவட்டம். அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வந்து அவர் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு ஃபேமிலியோடு போகிறாரு. வீட்டை பூட்டிட்டு கிளம்பி போயிடுறாரு. அன்னைக்கு நைட்டே இரவு, அதாவது அஞ்சு அஞ்சாந்தேதி நைட்டு ஆறாந்தேதி காலையில் ஒரு மூணு மணி அளவில் அவர் வீட்டு பக்கத்துலேருந்து சவுண்டு கேட்குது. இந்த ஃப்ளோருக்கு மேலே இருக்கக்கூடிய ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய மோகனப்பிரியன்னு ஒருத்தர், அவர் வந்து மெதுவாக எட்டி பார்க்குறாரு. எட்டி பார்த்தா ஒரு திருடன் வந்து அவர் வீட்டு பொதுவாக உடைச்சிருக்கான், பூட்டை உடைக்கிறான், உடைச்சிட்டு இருக்கான். உடைச்சி கிட்டத்தட்ட முடிச்சிட்டான். அந்த உடைக்கிற சவுண்டு கேட்டு தான் முடிச்சிருக்காரு. இவர் பார்க்கல கதவை அந்த பூட்டை உடைச்சி வெளியே தூக்கி போட்டுட்டு கதவை திறந்து உள்ளே போகிறான். உடனே இவர் என்ன பண்ணுறாரு, சத்தமே போடலை. நல்ல பிரில்லியண்டாக புத்திசாலித்தனமாக கெட்டிக்காரத்தனமாக செஞ்சுருக்கார். என்ன பண்ணார், தான் வீட்டுக்குள்ளே போய் இருந்த ஒரு இரும்பு பூட்டு, நல்ல பெரிய பூட்டு, சாவியோடு அதை எடுத்துகிட்டு வந்து மெதுவாக கீழே இறங்கி சத்தம் இல்லாமல் இறங்கி வந்து திருடன் உள்ளே போனான் இல்லையா, கதவை திறந்துட்டு பூட்டை உடைச்சி போட்டுட்டு அந்த வீட்டுக்கு வெளிப்புறமாக ஏற்கனவே போட்ட பூட்டை தானே உடைச்சிருந்தான், அதை அப்படியே பூட்டி இந்த பூட்டை போட்டு பூட்டி சாவி எடுத்துட்டு மெதுவாக மெல்லமாக மேலே அவர் வீட்டுக்கு வந்துட்டார். அங்கேருந்து நேராக J J Nagar police station, concern police station, jurisdiction police ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. சார், இந்த இடத்துல ஒரு திருடன் இருக்கிறான், திருடத்துக்கு வீட்டுக்குள்ளே பூந்தான், அவன் பூட்டை உடைச்சிட்டு உள்ளே பூந்தோடனே நான் அவனை உள்ளே வச்சு பூட்டிட்டேன், இப்போ அவன் அந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி தகவல் சொல்கிறாரு. காவல்துறை அங்கேருந்து வராங்க. அதுக்கு முன்னாடி இவர் உள்ளே போனவர் வீட்டில் யாருமே இல்லையே, அவர் நல்ல சவாதமாக உட்காந்து பொறுமையாக பீரோவெல்லாம் உடைச்சி உள்ளே இருக்க நகை ஒரு பொருள் இல்லாமல் எல்லா இதையும் உடைச்சி, பீரோ மற்ற இது அங்கே என்னென்ன கபோர்டு எல்லாத்தையும் உடைக்கிறான். உடைச்சி அங்கே இருக்கிற காசு நகை எல்லாத்தையும் எடுக்கிறான். கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் எல்லாம் முடிக்கிறான். முடிச்சுட்டு அவன் கிளம்புறான் வரையில் வந்து பார்த்தா பூட்டி இருக்கு தெரியுது. ஆஹா, நம்ம உள்ளே மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் இதோட புத்திசாலி, அவன் புத்திசாலித்தனமா என்ன பண்ணுறான், கதவை டோர் இருக்கு இல்லையா, டோரை உள்பக்கமாக லாக் பண்ணிக்கிறான். இவர் வெளியே பூட்டு போட்டாரு, நான் உள்ள பூட்டிக்கிறேன்னு சொல்லி உள்ள பூட்டிக்கிட்டான். ஏன்னா அந்த பூட்டை திறந்து உள்ள வந்தா தன்னை பிடிச்சி அடிச்சு வச்சிருவாங்க அப்படின்னு பயந்து போய் உள்பக்கமாக பூட்டிட்டு இருக்கான். இதுக்கு காவல்துறை வந்துடுறாங்க. காவல்துறை வந்து கதவை தள்ளி பார்க்குறாங்க, தள்ளி பார்க்குறாங்க, திறக்கலை. டேய் கதவை திறடா திறடாங்கிறாங்க, திறக்கலை. கிட்டத்தட்ட அவங்களும் ஒரு அரை மணி நேரம் போராடி பார்த்துட்டு உடனே ஃபயர் சர்வீஸுக்கு தகவல் சொல்கிறாங்க. உடனே ஃபயர் சர்வீஸ் வராங்க. ஃபயர் சர்வீஸ் வந்து அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச முறைப்படி அதை லாக்கை உடச்சிட்றாங்க, கதவை உடச்சிட்றாங்க. உடச்சி உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போய் பார்த்தா ஃபுல்லாக காவல்துறை தேடுறாங்க, வீட்டுக்குள்ள ஆளே இல்லை. அப்போ இவரும் கூட இருக்கிற மோகனப்பிரியனை கேட்குறாங்க, என்ன சார் உள்ளே ஆள் வந்தாங்கன்னு சொல்கிறீங்க, நீங்கள் யாருமே இல்லையா? இல்லை, உள்ளே லாக் பண்ணிருக்கு இல்லையா, அப்போ உள்ளே லாக் பண்ணால் ஆள் உள்ளே தானே இருக்கணும், வெளியே போகிறதுக்கு வேறு வழியே கிடையாது, உள்ளே தான் இருக்கிறாங்கன்னா ஒரு பாத்ரூமு அது இதுன்னு எல்லா இடமும் தேடி பார்க்குறாங்க, ஆளை காணோம். கடைசியில் ஒரு காவலர் வந்து பார்த்தா பெட்டுக்கு கீழே கட்டிலுக்கு கீழே உள்ளே பதுங்கியிருக்கான். உடனே வெட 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 நடுங்கிட்டு இருக்கான். உடனே அவனை அப்படியே வெளியே இழுத்து கொண்டு வந்து அவனை அங்கேயே வச்சு விசாரிக்கிறாங்க, எங்கடா வச்சிருக்க நகை, என்ன பண்ணுன்னு. பார்த்தா எல்லா நகையும் திருடு நகை எல்லாம் எல்லாமே வந்து உள்ளே மாட்டிட்டாங்க, இன்டாக்டாக மாட்டிக்கிச்சு, நகை எல்லாம் கிடச்சிருச்சு. அப்புறம் அவனை காவல் நிலையத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க. இவர்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கிடுறாங்க. இது உள்ள அந்த ஓனருக்கும் அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இவர் பார்த்தவர்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி அவனை விசாரிக்கிறாங்க. அவன் விசாரிக்கிறப்போ தெரியுது, அவன் பேர் பாலமுருகன், கொடுங்கூரை சேர்ந்தவன். அவன் பேரில் பத்து வழக்குகள் இது மாதிரி இருக்குது, பூட்டை உடைச்சி திருடுற வழக்குகள் இருக்குது. அந்த வழக்குகள்லாம் என்னாச்சு ஏதை அப்படின்னு சொல்லி விசாரித்து அந்த வழக்குகள்லாம் நீதிமன்ற விசாரணையில் இருக்குது. ஆனால் நீதிமன்றத்துக்கு அவன் போகிறதில்ல, வாரண்ட் இருக்குது. இப்போ அவன் திருடினான் இல்லையா, இதுக்கு மட்டும் ஒரு வழக்கு பதிவு செய்து இவனை கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணாங்க. இதை பார்க்கக்கூடிய வியூயர்ஸ், இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக சுவையான சம்பவமாக இருக்குது. வடிவேலு ஒரு சினிமாவில் வந்து இது மாதிரி திருடுறதுக்காக போவார். அவரோட நண்பர்கள்லாம் சேர்ந்து இது வந்து இவருக்கு ஆயிரமாவது திருட்டன் நூறாவது திருட்டன்னு சொல்லி வால் போஸ்ட்லாம் அடிச்சு வச்சிருப்பாங்க. இந்த வால் போஸ்டர் வந்து போலீஸ்லாம் வந்து அந்த பக்கமாக காத்திருப்பாங்க. தெரியாம இவருக்கு போய் பூட்டை உடைச்சிட்டு உள்ளே போனால் அதுக்கு அந்த பக்கம் பார்த்தா போலீஸ் இருப்பாங்க. இவரை அப்படியே மொத்தமாக அரெஸ்ட் பண்ணி தூக்கி வண்டியில் போட்டு கொண்டு போவாங்க. அதுதான் ஞாபகத்துக்கு வருது. அதாவது திருடுறது தவறு தான், ஆனால் அந்த திருடக்கூடிய சம்பவங்கள்லையும் சுவையான சம்பவங்கள் நடக்கு பாருங்க. அது ஒரு பெரிய விஷயம், வித்தியாசமான விஷயம். இது வந்து நமக்கு ஒரு பாடம். இப்போ அவர் வீட்டை பூட்டிட்டு போறார், உயர்நீதிமன்ற ஊழியர், அவருக்கு விவரம் தெரியும். அந்த காவல் நிலையத்தில் போய் சார் நான் ரெண்டு நாள் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டை அட்ரஸை போட்டு எழுதி கொடுத்துட்டு போயிருந்தாருன்னா நைட்டு ரோந்து வரக்கூடிய காவலர்கள் இந்த பக்கம் வருவாங்க. அந்த சைரன் போட்டுட்டு பெட்ரோல் வெஹிக்கிள் வரும். அவங்க வந்தாங்கன்னா இந்த தவறு நடக்கு, திருடருக்கு பயம் இருக்கும். ஆக காவல்துறை சுற்றிக்கிட்டு இருக்காங்க, நம்ம மாட்டிக்குவோம், இந்த ஏரியா விட்டு வேறு இடத்துக்கு போகணும்னு போயிடுவான். அவன் எண்ணத்தை மாட்டிட்டு திரு திருடாமல் கூட போயிடுவான். நிச்சயமாக அந்த இடத்துல அந்த தவறு நடக்கிறது தடுக்கப்படும். அதனால் நம்ம எங்கேயாவது வெளியூருக்கு போகிறதா இருந்தால் அருகில் உள்ள காவல் நிலையத்துக்கு தெரியப்படுத்துங்க. தெரியப்படுத்தி அதே மாதிரி சிசிடிவி நிச்சயமாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பத்தாயிரம் ரூபா பதினோராயிரம் ரூபாய்க்கு நாலு கேமரா கூட சிசிடிவி ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு வசதி வந்துட்டு அதோட ரேட்டும் குறைஞ்சி போச்சு. அதனால் அதெல்லாம் நிச்சயமாக உங்கள் வீட்டில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இந்த சம்பவம் ஒன்று, இது மேற்கு மாம்பலத்தில் நடந்தது. இதுவும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்தது தான். அவர் வந்து அந்த வீட்டின் உரிமையாளர், அவங்க பையனும் பொண்ணும் அமெரிக்காவில் இருக்காங்க. அதுக்காக வீட்டை பூட்டிட்டு அவர் இங்கேருந்து கிளம்பி போயிட்டார் ஃப்ளைட்டில். ஆனால் சிசிடிவி கேமரா வச்சுருக்கார். அந்த சிசிடிவி கேமராவில் நாலஞ்சு கேமரா வச்சுருக்காரு. அதை வந்து இவரோட செல்ஃபோனில் பார்க்குற மாதிரி வச்சுருக்காரு. அந்த வீட்டுக்குள்ளே யாராவது வந்தால் இவருக்கு செல்ஃபோனில் அலாரம் கிடைக்கிற மாதிரி வச்சுருக்காரு. ரெண்டு திருடர்கள் முகமூடி அணிஞ்சு வீடு பூட்டி இருக்குது அப்படிங்கிறத ஏற்கனவே பார்த்துருப்பாங்க உங்களுக்கு பகலில். பார்த்து இரவு நேரத்தில் அந்த வீட்டை உடைச்சி உள்ளே போகிறாங்க. இவங்க உடைக்கிற சமயத்திலேயே அவர் அமெரிக்காவில் இருக்கிறதுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அவர் வந்து பார்த்துடுறாரு. கேமராவில் பார்த்தா ரெண்டு திருடங்க இருக்காங்க, உடச்சி வீட்டுக்குள்ளே போகிறாங்க, திருட போகிறாங்க அப்படின்னு. உடனே அவர் அங்கேருந்து அந்த அலாரம் வச்சு பார்த்ததுனால அவருக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே இந்த காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இங்கே இருக்க காவல்துறை அங்கே போகிறாங்க. கையும் களவுமா அங்கே ரெண்டு பேரும் பிடிச்சிடுறாங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இவங்க வீடு பூட்டி இருக்குன்னு நினச்சி திருட போகிறாங்க திருடங்க. ஆனால் அங்கே இருக்க சிசிடிவி கேமரா மூன்றாவது கண், அது வந்து யார் வந்திருக்கா என்ன பண்ணுறாங்கிறத எங்கேயோ இருக்கிற அமெரிக்காவில் இருக்க அவருக்கு தகவலை தெரிவிக்குது. அவர் உடனே அங்கேருந்து இன்டர்ன் இங்கே காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாரு. அப்போ அவர் வந்து விழிப்புணர்வோடு இருந்தனால அவரோட பொருள்கள்லாம் திருடப்படாமல் காப்பாற்றப்பட்டது.
இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கு நைட் டைம்னா அமெரிக்காவில் அது பகல் நேரம், கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணி நேரம் டைம் டிஃப்ரென்ஸ் வரும். இப்போ ராத்திரி ரெண்டு மணி மூணு மணின்னா அவங்களுக்கு பகலில் ரெண்டு மணி மூணு மணி. அதனால் இவங்க ராத்திரி இங்கே திருட போனது அவங்க முழிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க தூங்கக்கூடிய நேரம் இருந்தால் கஷ்டம். அப்போ நமக்கு பகலாக இருக்கும். பகலில் பொதுவாக திருட மாட்டாங்க போட்டு உடைச்சு. அப்போது அவங்க உடனே அவரும் உஷாராக அந்த போலீஸ் ஸ்டேஷனோட நம்பர் மற்ற எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சு வச்சதுனால உடனே சொன்ன உடனே அவங்க உடனே வந்துட்டாங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, அதாவது கள்ளம் பெருசாக காப்பாம் பெருசான்னு சொல்லுவாங்க. நம்ம பொருள்களை நம்ம பாதுகாக்கணும். நம்ம உழைச்சி சம்பாதிச்ச பொருள்கள், நகையோ பணமோ வேறு வீட்டு ஜாமான்களோ எல்லாமே வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பணங்கள், நம்மளோட சேமிப்பு, அது வந்து காப்பாற்றப்படணும். அந்த பொருளோட மதிப்பு வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கூட இருக்கும். ஆனால் அதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு வாட்ச்மேன் அப்படின்னு போட்டு பார்த்தா அவங்க கூட தூங்கிடுவாங்க. ஆனால் அந்த கேமரா, சிசிடிவி கேமரா அப்படிங்கிறது அது தூங்காது, அது பொய் சொல்லாது. இருபத்தி நாலு மணி நேரமும் அது முழிச்சிருக்கும். என்ன நடக்குங்கிறத நமக்கு தெரியப்படுத்தும். யாராவது அதுக்குள்ளே வந்தாங்கன்னா உடனே நமக்கு அலாரம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அதில் வசதிகள்லாம் இருக்குது. அதனால் இதை பார்க்கக்கூடிய நேயர்களே, நிச்சயமாக உங்கள் வீடுகளில் சிசிடிவி கேமராவை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அதனால் குற்றங்கள் குறையும், தவறு செய்கிறவங்களுக்கு பயம் வரும். நிறைய சம்பவங்களில் திருடங்க திருட வந்துட்டு சிசிடிவி கேமரா பார்த்துட்டு கும்பிடு போட்டு ஓடின சம்பவங்கள்லாம் பார்த்துருக்கோம். அதனால் இந்த மாதிரி சம்பவங்களை, திருட்டு சம்பவங்களை தடுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக சிசிடிவி வந்து நமக்கு யூஸ் ஆகும். இப்போது செயின் பறிப்பில் ஒரு மணி நேரத்தில் ஆறு இடத்துல பண்ணாங்க ஈரானிய கொள்ளையர்கள். அதில் ஒருத்தர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதில் கூட அவங்க மாட்டினது அந்த சிசிடிவினால தான். அதனால் சிசிடிவி கேமரா அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதை நீங்கள் பயன்படுத்திங்க.
சார், பாலமுருகன்றவர் மேல பத்து வழக்குகள் இருக்குன்னு சொன்னீங்க. ஆனா எப்படி சார் அவர் வெளியே சுதந்திரமா சுத்திட்டு இருந்தாரு?
அதாவது நம்ம நாட்டோட சட்டங்கள் என்னென்னா, ஒருத்தர் ஒரு தவறு செய்கிறார் அப்படின்னா, அந்த குற்றத்தில் சம்மந்தப்பட்டிருக்காருன்னா, அதுக்குள்ள எவிடன்ஸ் கிடைச்சதுன்னா அந்த காவல்துறை அவரை கைது பண்ணுவாங்க. கைது பண்ணி அவரை வந்து நீதிமன்ற ஆஜர்படுத்தி நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்துவாங்க. அவர் மேலே அந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வாங்க, சார்ஜ் ஷீட். அதுக்கு மேலே அந்த நீதிமன்றத்தில் விசாரணை நடக்கும். அந்த விசாரணை முடிவில் குற்றவாளி அப்படின்னு தெரிய வந்தால் அவருக்கு தண்டனை கொடுப்பாங்க. அந்த தண்டனை கொடுக்கையில் இவர் ஏற்கனவே இந்த வழக்கில் கைது முதல்ல கைதியாகி ஜாமீனில் போயிருப்பார். அந்த கைதாகி ஜாமீனில் போகிற வரைக்கும் அவர் உள்ளே இருந்த நாட்கள் அதில் வந்து, அதாவது பெரிய வழக்குகள்னால் தொண்ணூறு நாளுக்குள்ளே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும் கைது பண்ணதுலேருந்து. இல்லைன்னா அவரை சொந்த ஜாமீனில் விட்டுறலாம். இதுதான் சட்டம். சின்ன வழக்கு, ஒரு பிக் பாக்கெட் வழக்கு, சாதாரண திருட்டு வழக்கு அப்படின்னா அறுபது நாளில் அவருக்கு சார்ஜ் ஷீட் போடணும். சார்ஜ் ஷீட் போடணும்னா அவரை விட்டுடலாம் சொந்த ஜாமீனில். ஆக அவர் காவல்துறை சார்ஜ் ஷீட் போடாமல் இருந்ததுனால குற்றம் பண்ணாரா இல்லையாரா, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணதுக்கு முன்னாடி அவரை வெளியே விட்டுடலாம். அதுக்கு யாரும் ஜாமீன் கொடுக்க தேவையில்லை, அவரோட சொந்த ஜாமீன்லேயே விட்டுடலாம். அந்த மாதிரி நம்ம ஊரில் சட்டங்கள் இருக்குது. அது போக இந்த வழக்கில் ஏன் காவல்துறை வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண முடிஞ்சால் கெமிக்கல் ரிப்போர்ட் வராமல் இருக்கும்.
அந்த மாதிரி சில பிரச்சனைகள்னால காவல்துறை பதிவு பண்ண முடியாது. அப்படியும் சார்ஜ் ஷீட் போட்டு கேஸ் நடந்ததுன்னா அவரே ஜாமீன்ல, அதை அரெஸ்ட் பண்ண உடனே பத்து நாள்லேயே பதினஞ்சு நாள்லேயே ஜாமீனில் வர்றதுக்கு அவர் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் மூலமாக சார்ஜ் இது ஃபைல் பண்ணி ஜாமீன் மனு இது பண்ணி ஜா நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்துடலாம். அதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு லேட் ஆகி சார்ஜ் ஷீட் போட்டு அந்த சாட்சிகள் விசாரணை, ஒவ்வொரு சாட்சியும் விசாரிக்கணும். விசாரித்து அவங்களை குறுக்கு விசாரணை பண்ணணும். கடைசியில் அது முடியுறதுக்கு வருஷக்கணக்காகும். இந்த வருஷ கணக்குள்ள இவர் ஆட்டோமேட்டிக்காக ஜாமீனில் வந்துடுவார். வெளியே வந்தப்பறம் என்ன பண்ணுவார்? இவருக்கு தெரிஞ்ச தொழில் இதுதான், ஈஸியான தொழில், முதலீடு இல்லாத தொழில். திருப்பியும் அதே தவறு தான் செய்வார். திருடுறவர் திருடுவார், கொள்ளையடிக்கிறவர் கொள்ளையடிப்பார், கூலிக்கு கொலை செய்வார், அது பண்ணுவார். அதை பண்ணிட்டு திருப்பி உள்ள போவார். இது மாதிரி போயிட்டு கொஞ்ச நாள் அதுலேயும் வெளியே வருவார். இப்படி தான் இந்த பத்து வழக்குகள்லையும் இவர் மாறி மாறி போயிட்டு வந்திருக்கார். வடசென்னையில் ஒரு பிரபல ரவுடி நாற்பத்தைந்து கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டிருந்தார். ஒரு கொலை பண்ணி அவர் உள்ளே போனவரை ஜாமீனில் கூட போய் தான் அடுத்ததாக இன்னொரு கொலை பண்ணுறாரு. அப்போ நாற்பத்தஞ்சு கொலைகள் பண்றதுக்கு ம அந்த சட்டத்தில் வழி இருக்கிறனால தானே ஜாமீனில் வந்து வந்து பண்ணார். கடைசியில் அவர் என்ன ஆனார், எப்படி அவர் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். அது காரணம் என்னன்னா, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சட்டங்கள் வந்து கடுமையாக இல்லை. நிர்பயா வழக்குன்னு நியூ டெல்லியில் நடந்தது. அதில் இவங்க குற்றவாளி தான், இந்த அஞ்சு பேரும், ஒருத்தர் தூக்குப்பட்டு இறந்து போயிட்டாரு, மீதி நாலு பேரும் குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அதில் ஒருத்தன் சிறுவன், அவன் பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கணும்னு சொல்லி அவன் பதினெட்டு வயசுல இருந்து அவன் போயிட்டான். மீதி நாலு பேரை தூக்கில் போடுறதுக்கு கிட்டத்தட்ட நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்ததுல இருந்து ஏழரை வருஷம் கழிச்சு தான் தூக்கு போடுறாங்க. ஏன்னா அதுக்கு மேலே high court appeal, supreme court appeal, அப்படி கருணை மனு, இப்படி மாறி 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 ஏழரை வருஷம் போயிடுது. ஆக அந்த தாழ்த்தப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம ஊர் ஜனநாயக நாடு, நம்ம நாட்டில் உள்ள சட்டங்கள் வந்து கடுமையாக இல்லாததுனால தான் இதை பற்றி நீங்கள் கேட்டீங்க இல்லையா, குற்றவாளிகள் வந்து தப்பிக்கிறாங்க, ஜாமீனில் வராங்க, திருப்பியும் அதே குற்றங்களை ஈடுபடுறாங்க, அவங்களுக்கு பயம் இல்லாமல் போயிடுது. இதுதான் மெயினான காரணம்.